சிகாகோவில் அமெரிக்க வாழ் தமிழர்களுடன் முதலமைச்சர் MK Stalin உரையாடல். விழா அரங்கத்துக்கு வந்த முதலமைச்சர் MK ஸ்டாலினுக்கு அமெரிக்க வாழ் தமிழர்கள் உற்சாக வரவேற்பு. தமிழ் மண்ணில் இருக்கும் உணர்வை தருவதாக முதலமைச்சர் MK Stalin நிகழ்ச்சி. சிகாகோவில் கலை நிகழ்ச்சிகளை சிறப்பாக ஏற்பாடு செய்த அமெரிக்க வாழ் தமிழர்களுக்கு முதலமைச்சர் நன்றி. நாடு முழுவதும் உயர்நீதிமன்றங்களில் 62,000 வழக்குகள் நிலுவை. 30 ஆண்டுகளுக்கு மேல் நிலுவையில் உள்ளதாக தேசிய நீதித்துறை தரவு தொகுப்பு தகவல். இந்தியாவின் கார்கில் பகுதியை ஆக்கிரமித்தது உண்மைதான். பாகிஸ்தான் ராணுவ தலைமை தளபதி அசிம் முனீர் ஒப்புதல். நாட்டில் வெறுப்பையும் பிரிவினையையும் வெற்றியடைய விடமாட்டோம். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே திட்டவட்டம். வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னை பேராலய ஆண்டு பெருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பெரிய தேர் பவனி. பல லட்சம் பேர் பங்கேற்றதால் விழா கோலம். சென்னை பெசன்ட் நகர் வேளாங்கண்ணி பேராலயத்திலும் வான வேடிக்கைகளுடன் தேர்பவனி கோலாகலம். சியோலில் உலக வெப்பமயமாதலை தடுக்க வலியுறுத்தி பிரம்மாண்ட பேரணி. பேரணியில் இளைஞர்கள், முதியவர்கள் என 30,000 பேர் பங்கேற்பு. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் தொடர் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பெலாரஸின் சபலென்கா சாம்பியன். இறுதிப் போட்டியில் 7-5, 7-5 என்ற செட் கணக்கில் அமெரிக்க வீராங்கனையை வீழ்த்தினார். சென்னை சேப்பாக்கத்தில் இந்தியா வங்கதேசம் அணிகளுக்கு இடையே நடைபெறவுள்ள டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிக்கான டிக்கெட் விற்பனை ஆன்லைனில் நாளை துவக்கம்.